திருச்சியில் பிரேமலதா விஜயகாந்த் மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். தேசிய முற்போக்கு திராவிட கழக 21ஆம் ஆண்டு துவக்க நாளை முன்னிட்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இன்று காலை திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவிலின் கீழ் அமைந்துள்ள மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் பிரகாரத்தை சுற்றி வந்து சிதறு தேங்காய் உடைத்தார். அங்கிருந்த வியாபாரிகள் பிரேமலதா விஜயகாந்திடம் பக்தி படங்களை பரிசீலித்தனர். அவர்களுக்கு பொதுமக்களும் கட்சி துவக்க நாளை முன்னிட்டு இனிப்புகளை வழங்கினர். நேற்று திருச்சிக்கு வருகை தந்த பிரேமலதா விஜயகாந்த் கட்சியினரின் வாக்கு சாவடி முகவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டார். பின்னர் முசிறியில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்று நலத்திட்டங்களை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். இன்று திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் 73 அடி உயரமுள்ள கட்சியின் கொடி கம்பத்தில் கொடியேற்றி சிறப்புரையாற்றியுள்ளார்.
எல்லாம் ரெடி பண்ணுங்க.
அங்கிறதே எடுப்பேன், எல்லாத்துக்கும்.
அங்கிறதே
பெருவாக்கும் பெரும் பெருக்கும் உருவாக்கும் அதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூவுவர்த்தம் கை. ஆயுஷ்கீர்த்திம் பிரதாந்ததுः சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரிய ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி ஸ்ரீவட்ச சமாயுஷமாதோ ஜமாபி ராட்சோபாமானம் மய்யதே தானியம் தனம் வசும் பசுபுத்திரலாபம்.
தம்பி இப்படி வந்து அவங்களுக்கு வழி விடும்.
அப்படி சொல்லுவாங்க. அப்புறம்
அங்கே அங்கே இருக்கு.
போய் வழிய விடுப்பா, வழிய விடு, வழிய விடு, வழிய விடு.
எட்டு வாண்ணா அப்படியே.
அண்ணே இங்கே. இதில் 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 இங்கே. நீங்களாம் நவருங்க, நீங்களாம் நவருங்க.
அண்ணா கடைசியா. ஆ ஆ ஆ.
இங்கே ஒருத்தர் கொடுத்துட்டாரு.
சரி, வருஷம் இங்கே நின்று எடுத்துக்கலாம்.
இங்கே.
ஆமாம்.
போகிறோம்டா.
அந்த கேமரா பண்ண கூப்பிடுச்சு.
ஆ ரோஹித் பின்னாடி வந்து ரோஹித் ஃப்ரீயாக நின்று எடுத்துக்கலாம். வாங்க, நீங்கள் வந்துருங்க. முன்னாடி லட்டு கொடுங்க. பாட்டு.
ஏய், நீங்கள் வழி விடுங்கடா. இப்படி சுற்றினே நின்று அப்புறம் ஒன்றுமே தெரியாது.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. நீங்கள் வந்து ஆனால் இவர் நவுத்தி விடணும்.
டேய் போடா.
நவுந்துரு, இப்படி வந்துடுறேன்.
நீ இல்லாமல் இவ்வளோ நேரம் நிம்மதியாக இருந்தோம்டா.
போங்களேன் முன்னாடி. அவர் கூட சேர்ந்து தான் அங்கேயே வந்து.
வருவாங்க வருவாங்க, இரு, நான்
நீங்கள் விடுங்க, வாங்கி.
டேய், பக்கத்தில் எதுக்காக வச்சிருக்கிறாங்க அஸ்வினி?
குமார் வாங்கிக்கோப்ல. வாங்க, நீ அடுத்தது.
பின்னாடி வாங்க, பின்னாடி ஐயப்படா.
வாங்க.